ஹலோ கைஸ், இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஆசை என்னன்னா, நான் என்னோட ட்ரீம் அச்சீவ் பண்ணணும், நான் என்னோட இலக்கில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு பொதுவான ஆசை எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஆனால் அப்படி இருந்துமே எல்லாராலையுமே அவங்களோட இலக்கை அடைய முடியாமல் போனதுக்கான முக்கியமான காரணம் என்ன? வேற ஒன்றுமே கிடையாது. வெற்றி பெற்ற நபர்கள் அவங்களுக்காக ஒரு சில திறன்களை வளர்த்துக்கிட்டாங்க. வெற்றி பெறாத நபர்கள் அவங்களுக்குன்னு வேற எந்த திறன்களையுமே வளர்த்துக்கிட்டதில்லை. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அதை பத்தி தான். வாழ்க்கையில வெற்றி பெற்ற அனைத்து வெற்றியாளர்கள்கிட்டையும் இருக்கக்கூடிய பொதுவான ஏழு திறன்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதை கேட்டதுமே உங்ககிட்ட ஒரு கேள்வி வரும். இப்போ இந்த ஏழு திறன்கள் என்கிட்ட இருந்துச்சுன்னா, இந்த ஏழு திறன்களை நான் வளர்த்துக்கிட்டேன்னா என்னோட இலக்குல நான் வெற்றி பெற முடியுமா, நானும் ஒரு வெற்றியாளனா மாற முடியுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள வரும். இதுக்கான என்னோட பதில் என்னன்னா, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நிச்சயமா இந்த ஏழு திறன்களை நீங்க வளர்த்துக்கிறது மூலமா உறுதியா சொல்றேன், உங்களாலையும் உங்க இலக்கை அடைய முடியும். ஸோ இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் பொறுமையா பாருங்க. இந்த ஏழு திறன்கள் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. முதல் திறன், வெற்றியாளர்கள் அனைவருமே அவர்களுக்கென்று ஒரு உறுதியான இலக்கை நிர்ணயித்திருப்பார்கள். இப்போ இவங்க எல்லார் வாழ்க்கையிலுமே வெற்றி பெறதுக்கான முக்கியமான காரணம் என்ன? அவங்களுக்குன்னு ஒரு இலக்கை நிர்ணயிச்சிருப்பாங்க. அந்த இலக்குல அவங்க உறுதியா இருப்பாங்க, தெளிவா இருப்பாங்க. அந்த இலக்கை அடைய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை அவங்க கிட்ட இருக்கும். இது மூணுமே சேர்ந்தது தான் ஒரு உறுதியான இலக்கு. கோல்ஸ் அப்படிங்கிற புத்தகத்துல என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்குன்னு ஒரு உறுதியான தெளிவான இலக்கு இருந்தாதான் உங்களோட திட்டம்ங்கிறது வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க உங்க இலக்கை நிர்ணயிக்கணும்னா அதுல மூணு விஷயங்கள் இருக்கணும். முதல் விஷயம், அந்த இலக்கு மேல உங்களுக்கு தனிப்பட்ட ஆர்வம் இருக்கணும். ரெண்டாவது விஷயம், அந்த இலக்கை நீங்க ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதில் உங்ககிட்ட இருக்கணும். மூன்றாவது விஷயம், அந்த இலக்கை அடையிறப்ப உங்களுக்கு எந்த வித தடைகள் வந்தாலும் சரி, எந்த வித பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதையும் தாண்டி நம்மளால போக முடியும் அப்படிங்கிற உறுதியான அந்த மனநிலை, அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கணும். இந்த மூன்று விஷயமும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்களால தொடர்ந்து செயல்பட முடியும். எந்த இடத்துலையுமே நீங்க சோர்வடைய மாட்டீங்க. அடுத்து இரண்டாவது திறன், வெற்றியாளர்கள் பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் தங்களை உயர்த்தி கொள்வார்கள். வெற்றியாளர்கள் தங்களுக்குன்னு ஒரு இலக்கை நிர்ணயிச்சிட்டாங்கன்னா, இதுதான் என் இலக்கு, இதுதான் என் கனவு, இதை நான் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு கனவு மட்டுமே கண்டுகிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்துல அவங்க தெளிவா இருப்பாங்க. நம்ம இப்ப இருக்கக்கூடிய நிலைமையிலேயே நம்ம எப்பவுமே இருந்துகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா நம்மளால இலக்கை அடைய முடியாது. அதனாலேயே நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளை உயர்த்திக்கணும், நம்மளோட தனித்திறமைகளை இன்னும் வளர்த்துக்கணும். இன்னைக்கு செயல்பட்டதை விட அதை சிறப்பா நாளைக்கு நம்ம செயல்படுத்தணும் அப்படிங்கிற மனநிலை அவங்க கிட்ட இருக்கும். உதாரணத்துக்கு, இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. அந்த கெட்ட பழக்கம் உங்களை முன்னேற விடாம தடுக்குது அப்படின்னா அந்த பழக்கத்தை அப்பவே கைவிட்டு பாருங்க. அதுவே நாளைக்கு உங்களுக்கு முன்னேற்றத்துக்கான ஒரு வழியை வகுக்கும். ஸோ எப்பவுமே உங்களை உயர்த்திக்கிற அந்த மனநிலையை வளர்த்துக்கோங்க. இது கேட்கறதுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும், ஆனா கடைபிடிக்கிறப்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனாலுமே இதுவும் ஒரு தனித்திறன். இதை எப்பவுமே நீங்க வளர்த்துக்கோங்க.
அடுத்து மூன்றாவது திறன் திட்டமிடல். ஆங்கிலத்துல ஒரு பொன்மொழி இருக்கு, there are dreamers and there are planners. The planners make their dream comes true. வாழ்க்கையில வெற்றி பெற்ற அனைவருமே அவங்களோட எதிர்காலத்தை சரியா பயன்படுத்துறதுனால மட்டும்தான் அவங்களோட எதிர்காலம்ங்கிறது அவங்க நினைச்ச மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இறைவன் எல்லாருக்குமே கொடுத்த ஒரு பொக்கிஷம், ஒரு தங்கம் என்னன்னா அது நேரம். அந்த நேரத்தை, அந்த தங்கத்தை சரியா முதலீடு செய்யறவன் பின்வரும் நாட்கள்ல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கான். அவன் நினைச்ச வாழ்க்கைய அவன் வாழ்றான். ஆனா அதுவே அதை தப்பா முதலீடு செய்யறவன், பயன்படுத்தாம இருக்கிறவன் அவனோட வாழ்க்கையில தோத்து போறான். வெற்றியாளர்கள் எல்லாமே அவங்களோட நேரத்தை சரியா திட்டமிடுவாங்க. ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துலயும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு செயல்படுவாங்க. ஸோ உங்களோட ஒவ்வொரு நிமிஷத்தையும் சரியா திட்டமிட்டு பயன்படுத்துங்க. அடுத்ததா நான்காவது திறன், வெற்றியாளர்கள் ஒவ்வொரு நாளும் புத்தகம் வாசிப்பார்கள். இதை நம்ம நிறைய நிகழ்ச்சிகள்ல கூட பார்க்கலாம். வெற்றியாளர்களே சொல்லியிருப்பாங்க, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முதன்மையான பழக்கங்கள்ல இந்த புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கம் தான் இருக்கும். அப்படி வாழ்க்கையில ஆல்ரெடி வெற்றி பெற்ற நபர்களே ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு புது புது விஷயத்த கத்துக்கணும், அதனால தான் நம்ம உயர முடியும், நிறைய விஷயங்களை உருவாக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறப்போ வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஆசையில அந்த பாதையில போயிட்டு இருக்கக்கூடிய நம்ம கண்டிப்பா இந்த புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்தே ஆகணும். அதே மாதிரி இன்னைக்கு நிறைய நண்பர்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, புத்தகம் படிக்கிறது அவசியமே கிடையாது, இந்த மாதிரி யூடியூப்ல வீடியோஸ் பார்த்தா போதும், இன்டர்நெட்ல ஆர்டிகல்ஸ் படிச்சா போதும், அதுவே போதுமானது அப்படின்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா நம்ம சோஷியல் மீடியால நிறைய விஷயங்களை கத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா நீங்க ஒரு புத்தகத்தை வாங்கி படிக்கும்போது அதுல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கிறது வேற மாதிரி இருக்கும். அதையும் தாண்டி என்னன்னா, நீங்க அந்த புத்தகத்தை ஒவ்வொரு நாளும் படிக்கும்போது உங்களுக்கே தோணும், நம்ம சரியான பாதையில போறோம், ஏதோ ஒரு உயர்வை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்குள்ள பிறக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில புத்தகம் படிக்கிறதுனால என்னைக்குமே நீங்க தாழ்ந்து போக மாட்டீங்க. நிச்சயமா அது உங்களை உயர்வை நோக்கி தான் கொண்டு போகும். ஸோ இந்த விஷயத்தை எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. டெய்லி புத்தகம் வாசிக்கிற பழக்கத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வாங்க. அடுத்து ஐந்தாவது திறன், வெற்றியாளர்கள் தோல்வியிலிருந்தும் கற்றுக்கொள்வார்கள், அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். உங்ககிட்ட நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நான் என்னோட முயற்சியில தோத்துட்டேன், என் வாழ்க்கையில தோத்துட்டேன் அப்படின்னு. அவங்க அப்படி தோத்ததுக்கான காரணம் அவங்க தானே தவிர அவங்க சந்திச்ச கஷ்டமோ தோல்வியோ கிடையாது. தோல்வி எப்பவுமே யாரையுமே தோற்கடிக்காது. அது இன்னும் அவங்கள ஒரு மேம்பட்ட நபராகவும் உயர்வான ஒரு நபராகவும் தான் மாற்றும். கண்டிப்பா நம்ம வாழ்க்கையிலையும் சில கஷ்டமான சூழ்நிலைகள் உருவாகும். அந்த இடத்துல நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, தான் முயற்சியை கைவிட்டுறாங்க. ஸோ தோல்வி அவங்கள கைவிடலை, அவங்க தான் அந்த முயற்சியை கைவிடுறாங்க. ஸோ உங்க தோல்வியிலேருந்து நீங்க கத்துக்கணும். ஏதோ ஒரு தப்பு செய்யறதுனால தான் நீங்க அந்த இடத்துல தோத்து போறீங்க. அந்த தப்பு என்னங்கிறத நீங்க அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். உங்க திட்டத்தை திரும்பவும் நீங்க புரட்டி பார்க்கணும். அப்பதான் நீங்க செஞ்ச தப்பை கண்டுபிடிக்க முடியும், அதை சரி செய்ய முடியும். அதை நீங்க கண்டுபிடிச்சி அதை நீங்க சரி செஞ்சிட்டீங்கனாலே போதும், உங்க தோல்வி படிக்கட்டா மாதிரி வெற்றி அப்படிங்கிற மேடையில உங்களை ஏத்தி அழகு பார்க்கும்.
ஸோ இந்த இடத்துல இது ஒரு தனித்திறனா நான் சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த தோல்வியிலிருந்தும் கத்துக்கக்கூடிய அந்த ஒரு மனப்பக்குவம் எல்லாருக்கிட்டையுமே வராது. ஏன்னா பெரும்பாலானவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, முயற்சி செஞ்சுட்டோம், தோத்து போயிட்டோம், முடிஞ்சிருச்சு, இப்படிதான் எல்லாம் நினைப்பாங்க. ஆனா ஒரு வெற்றியாளன் அவனோட இலக்குல உறுதியா இருப்பான், அவன் மேல நம்பிக்கையா இருப்பான். எந்த ஒரு தடைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் சரி, அதுல இருந்து கத்துக்கிட்டு இன்னும் மேலதான் உயர்ந்து போகணும் அப்படிங்கிற மனநிலை அவன்கிட்ட இருக்கும். ஸோ இந்த மனநிலையை நீங்களும் வளர்த்துக்கணுங்கிறதுக்காகத்தான் இது ஒரு தனித்திறனா நான் இங்க சொல்லியிருக்கேன். அடுத்து ஆறாவது திறன், வெற்றியாளர்கள் துணிச்சலான முடிவுகளை எடுப்பார்கள். இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கக்கூடிய எலான் மஸ்க் வந்து அவரோட வாழ்க்கையில ஒரு காலகட்டத்துல தொடர்ந்து தோல்வியை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த ஒரு சமயத்துல கூட, அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கூட அவர் திரும்ப திரும்ப ரிஸ்க் எடுத்தாரு, திரும்ப திரும்ப அந்த ராக்கெட்டை லான்ச் பண்ணாரு. அந்த ஒரு மனநிலை அவர்கிட்ட இருந்ததால மட்டும்தான் இன்னைக்கு இந்த உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமா இருக்காரு, ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்காரு. இவ்வளவு ஏன், இன்னைக்கு இந்த உலகத்துல யாருக்கிட்டையுமே இல்லாத பணம் இப்ப அவர்கிட்ட இருக்கு. ஸோ அந்த துணிச்சலான முடிவெடுக்கக்கூடிய அந்த ஒரு திறன் வந்து அவ்வளோ சீக்கிரமா உங்களுக்கு வந்துடாது. அது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியிலேருந்து கிடைக்கக்கூடிய அனுபவத்திலேருந்து மட்டும்தான் உங்களால் அதை கெயின் பண்ணிக்க முடியும். ஸோ உங்க மேல ஒரு கான்ஃபிடென்ட்டும் உங்க கோல்ஸ் மேல ஒரு தெளிவும் உங்களுக்கு இருக்கணும். இது ரெண்டுமே இருந்தால் தான் நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சக்சஸ்ஃபுல்லாக மாறும். என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி உங்களுக்குள்ள வரும். ஸோ இந்த திறனையும் உங்க வாழ்க்கையில நீங்க வளர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் கடைசியா ஏழாவது திறன், வெற்றியாளர்கள் முழுமையாக அவர்களது திட்டத்தை நம்புவார்கள். நம்மகிட்டயே நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல உழைக்கிறப்ப, ஏதோ ஒரு விஷயத்த பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீ இவ்வளோ எஃபோர்ட் போட்டுக்கிட்டு இருக்க, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்க, ஆனா இந்த ஒரு விஷயத்துலேருந்து உனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்கலனா அப்ப என்ன பண்ணுவ? இது ஒரு உருப்படாத பிளானு, இதுல ஒண்ணுமே கிடைக்காது, இது ஒரு தேவையில்லாத வேலை, இதை நீ இப்பவே கைவிட்டுரு, இந்த மாதிரி தேவையில்லாத அட்வைஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நேரத்துல தான் நீங்க உங்களோட கனவை முழுசா நம்பணும். என்னோட திட்டம் நிச்சயமா வெற்றி பெறும் அப்படின்னு நம்பணும். எவ்வளவு ப்ரெஷரை மற்றவங்க உங்களுக்கு கொடுத்தாலும், எவ்வளவு விமர்சனங்கள் உங்க மேல வந்தாலும், உங்களை மட்டுமே நம்பி, உங்க திட்டத்தை மட்டுமே நம்பி நீங்க செயல்படுற அந்த ஒரு திறனை நீங்க வளர்த்துக்கணும். ஏன்னா இது வரைக்கும் நான் சொன்ன இந்த ஆறு விஷயத்தை விட மிக முக்கியமான ஸ்கில் தான் இந்த ஸ்கில். இந்த இடத்துல நீங்க தன்னம்பிக்கை இழந்துட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஆரம்ப நிலைக்கே திரும்ப போயிருவீங்க. ஸோ அதனாலேயே யார் என்ன சொன்னாலும், என்ன விமர்சனங்கள் உங்க மேல வச்சாலும், இந்த ஒரு திறனை மட்டும் உங்க வாழ்க்கையில நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா உங்க வெற்றியை யாராலையுமே தடுக்க முடியாது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை கூட நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செய்யணும்னாலும் சரி, ஆரம்பத்தில் அந்த மோட்டிவேஷன் லெவலுங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கும். அந்த மோட்டிவேஷன் நம்ம கிட்ட இருக்கும்போது நமக்கு என்ன தோணும்னா, எல்லாத்தையுமே செஞ்சிடலாம், நாளையிலேருந்து புக் படிக்கலாம், நாளையிலேருந்து எக்ஸசைஸ் பண்ணலாம், நாளையிலேருந்து நம்ம இந்தந்த விஷயங்களை செஞ்சிடலாம் அப்படின்னு தோணும். ஆனால் நாளைக்கு அந்த விஷயத்தை செய்யும்போது தான் நமக்கு அந்த விஷயத்தை செய்யறதுக்கான அந்த ஒரு மனநிலை இல்லாமல் போயிடும். ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், மோட்டிவேஷனுங்கிறது என்றைக்குமே உங்கள் கூட இருக்காது. ஆனால் அந்த ஒரு விஷயத்த நான் தினமும் செய்வேன் அப்படிங்கிற அந்த ஒரு வைராக்கியமும் அந்த ஒழுக்கமும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையுமே அது தானாகவே உங்களை செய்ய வைக்கும். ஸோ பலனை எதிர்பார்க்காதீங்க, உங்கள் கடமைகளையும் முயற்சிகளையும் தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் கனவையும் உங்கள் கனவு வாழ்க்கையையும் நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க. அதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.